ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்கிற நவாப்பழம் மரத்தை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதான் நாட்டு நவாப்பழம் மரம். இது வந்து நாங்கள் சாப்பிட்டு போட்ட விதையிலிருந்து வந்தது. இந்த செடி வளர்ந்து டூ இயர்ஸ் ஆகுது. இன்னும் ஒன் இயர் போச்சுன்னா நிறைய காய் விடும். இந்த இலை வந்து நம்ம ஸ்மெல் பண்ணி பார்த்தோம்னா நவாப்பழம் வாசடிக்கும். நிறைய கிளைகள் விட்டுருக்கு. வீட்டில் இடம் இருக்கிறவங்க நிலத்துல வச்சிங்கன்னா நல்லா காய்க்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.